முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. அப்படி இந்த மாத துவக்கத்தில் தனுர் ராசிக்கு என்ன கிரகநிலைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி பகவான், ராசிக்கு 4ஆம் இடத்துல செவ்வாயும் ராகுவும் இணைவு, ராசிக்கு 5ஆம் இடத்துல புதன் சுக்கிரன் இணைவு, ராசிக்கு 6ஆம் இடத்துல சூரியன் குரு இணைவு, ராசிக்கு 10ஆம் இடத்துல கேது பகவான் இணைவு. இந்த கிரக நிலைகள்ல தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதியான சூரிய பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்துல இந்த மாதம் முழுக்க இருக்க போறாருங்க. கூடவே வைகாசி மாதம் 6ஆம் தேதி 19/5/2024 அன்னைக்கு உங்க ராசிக்கு 6, 11க்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். சுக்கிரன் ரிஷப ராசியில ஆட்சி பலம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அடுத்ததா வைகாசி மாதம் 18ஆம் தேதி 31/5/2024 அன்னைக்கு புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்கு. உங்க ராசிக்கு 7ஆம் அதிபதி, இது வரைக்கும் 5ஆம் பாவத்திலிருந்து நல்பலன்களை கொடுத்துட்டு இருந்த கிரகம் உங்க ராசிக்கு 6ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது வைகாசி 18ஆம் தேதி பயிற்சி ஆனார்னா இந்த மாதம் முழுக்க புதன் பகவான் உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல தான் இருக்க போறார். மாத இறுதியில வைகாசி 32ஆம் தேதி 14/6/2024 அன்னைக்கு உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு அவர் மீண்டும் பயிற்சி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. ஓகே, அடுத்ததா என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா சுக்கிர பகவான், சாரி செவ்வாய் பகவான். செவ்வாய் என்ன பண்றாரு, உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறார். செவ்வாயினுடைய பயணம் கொஞ்சம் கஷ்டமாவே இருந்தது. அந்த கஷ்டம் உங்களுக்கு நிறைய இடங்கள்ல பாதிப்பை கொடுத்தது, மன ரீதியான பாதிப்புகளை கொடுத்தது. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் தடங்கல்கள், பிரச்சனைகள் எல்லாமே இருந்துட்டு இருந்த அமைப்புகள்லாம் தாண்டி இப்போ செவ்வாய் பலம் அடையக்கூடிய ஒரு சூழல். எப்போ அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா வைகாசி மாதம் 19ஆம் தேதி 1/6/2024 அன்னைக்கு செவ்வாய் உங்க ராசிக்கு 4ஆம் இடமான மீன ராசியிலிருந்து 5ஆம் இடமான மேச ராசிக்கு வர்றார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அதிபதியான செவ்வாய் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல நல்ல பலத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது அப்படிங்கிறத சொல்லுது. சுக்கிரன் 6ஆம் இடத்துல ஆட்சியாகிறார், செவ்வாய் 5ஆம் இடத்துல ஆட்சியாகிறார். அப்ப சுக்கிரனுடைய அமைப்பும் செவ்வாயினுடைய அமைப்பும் என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். மாத இறுதியில வைகாசி 30ஆம் தேதி 12/6/2024 அன்னைக்கு அந்த சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ சுக்கிரன் புதன் மாத இறுதியில தான் பயிற்சி ஆகிறாங்க. அப்போ அடுத்த மாதம் அதுக்குண்டான பலாபலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்தா போதுமானதா இருக்கும். இந்த மாதத்துல சுக்கிரனும் புதனும் 6ஆம் இடத்துல 5ஆம் இடத்துல என்னென்ன பலன்களை கொடுக்குறாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெளிவா பார்த்துருவோம். மற்றபடி குரு பகவான் உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல, ஆமாங்க, மே 1ஆம் தேதி குரு பகவான் பயிற்சி ஆயிட்டார். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான மேச ராசியிலிருந்து 6ஆம் இடமான ரிஷப ராசிக்கு குரு பயிற்சி ஆயிட்டார். வரக்கூடிய ஒரு வருட காலம் குரு 6ஆம் இடத்துல தான் இருக்க போறார். அப்போ குரு 6ல இருக்கிறதுனால எனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி பயப்பட வேண்டாம். 6ஆம் இடத்துல இருந்தால் கண்டிப்பாக தனஸ்தானத்தை பார்ப்பார், தொழில் ஸ்தானத்தை பார்ப்பார், இதெல்லாம் நல்ல பார்வைகள். அப்போ குரு 6ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு சில அமைப்புகளில் பொருளாதார ரீதியான அமைப்புகள்ல உங்களுக்கு நன்மை தான்.
அதை குரு பயிற்சி பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்கேன், நம்ம யூடியூப் சேனல்லே இருக்கும், பார்த்து பயன்பட்டுக்கலாம். ஓகே, இதுதான் இந்த கிரக நிலைகளில் தான் இந்த மாதமானது பிறக்குது. இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் தான் பயிற்சி ஆகுது, இதனால என்னென்ன விஷயங்கள் பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இது கோச்சார பலன் தானே சார் அப்படின்னு கேட்டுருந்தோம். கண்டிப்பாக அது கோச்சார பலன் தான். ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகமாக நான் சொல்லிட்டு வருவேன். அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குண்டான பலாபலன் அப்படிங்கிறது உங்களுக்கு பூரணமாக கிடைக்கும். அப்படி அந்த தசாபுத்தி நடக்காத பட்சத்தில் அப்பவும் அந்த பலன் கிடைக்கும். பெரிய மாற்றங்கள், வாழ்வியல் மாற்றங்களை உங்களுக்கு அந்த தசாபுத்தி இல்லாத பட்சத்தில் கோச்சாரம் தராது. கோச்சாரமும் தசாபுத்தி ஒன்று சேரும்போது கண்டிப்பாக பூர்ணமான நல்பலன்களை கொடுத்தே தீரும். கண்டிப்பாக பலனை கொடுக்கும், மாற்றம் இல்லை. ஓகே, இப்போ ஒவ்வொரு கிரகமாக பார்க்க போகிறோம். முதல்ல சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்தை பார்க்கலாம். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதிங்க. தந்தை ஸ்தானத்திற்கு அவர்தான் அதிபதி, மேலதிகாரிகளை சொல்லக்கூடியவர், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை சொல்லக்கூடிய கிரகம், பெயர் புகழ் அந்தஸ்து இந்த மாதிரி அமைப்புகளை சொல்லக்கூடிய கிரகம் சூரிய பகவான். அவர் போய் லக்னத்திற்கு 6ஆம் பாவத்தில் போய் மறைகிறார். இந்த மாதம் முழுக்க சூரியன் 6ஆம் இடத்துல. இதுல ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அங்க சூரியன் குருகோடு இணைகிறார். 1 9 தொடர்பு ராசிக்கு 6ஆம் பாவத்துல. இப்ப தந்தை மகனுக்கும் உண்டான சங்கடங்கள், சலிப்புகள், பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு அந்யுன்யம் உண்டாகும். அது மற்றவர்களுடைய பார்வைக்கு இல்லாம கூட இருக்கலாம், மற்றவர்களுடைய பார்வைக்கு அது தெரியாம கூட இருக்கலாம். ஆனா இங்கே தந்தையும் மகனும் மாமனாரும் மருமகனும் ஒன்று சேரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. இது ஒரு நல்ல விஷயம். ரெண்டாவது, அரசாங்கம் அரசியல் சம்பந்தமான விஷயங்கள்ல எடுத்து கொண்டிருந்த எந்த விதமான முயற்சிகளாக இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு சாதகமாக மாறுவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. முக்கியமா நமக்கு மேல் இருக்கக்கூடிய நபர்களை, மேலதிகாரிகளை, அரசாங்க அரசியல் ஊழியர்களை, அரசியல் சம்பந்தப்பட்ட நபர்களை பகைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது அப்படிங்கிறது சொல்லுது. வண்டி வாகனம் ஓட்டும் போது அதுக்குண்டான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பக்காவாக இருக்கா, கரெக்டாக இருக்கா, இன்சூரன்ஸ் இருக்கா, ஆர்சி புக் இருக்கா, இல்லை பேப்பர்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு எடுத்துகிட்டு போகிறது நல்லது. இல்லைன்னா அரசு தண்டனை, அது ஃபைன் கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது அப்படிங்கிறத சொல்லுது சூரியன் 6ஆம் இடத்துல இருந்தது. ஆனால் 6ஆம் இடத்துல இருக்கிற சூரியன் வேலை இல்லாதவங்களுக்கு வேலையை தேடி கொண்டு வந்து கொடுத்துருது. வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய பக்கம் பேப்பர் போட்டிருக்கீங்க, நிறைய முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கோம், இது வரைக்கும் வேலை கிடைக்கவே இல்லை அப்படின்ட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும்.
அதுல மாற்றம் இல்லை. ரெண்டாவது, உடல் ஆரோக்கியம் எப்படி? 6ஆம் இடத்துல சூரியன் பாக்கியாதிபதி போய் உட்கார்றார். நோயை குறைக்கிறதுக்கு உண்டான வேலையை அவர் செஞ்சிருவார். உடல் தொந்தரவுகள் படிப்படியா சரியாகிறதுக்கு உண்டான சூழ்நிலையை சூரிய பகவான் உருவாக்கி கொடுப்பார். நல்ல ஒரு அட்மாஸ்பியர் கிரியேட் ஆகும். நல்லா பாசிட்டிவாக பேசக்கூடிய நபர்கள் நம்மளை சுற்றி இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சூரியன் வந்து உட்கார்றார். வேலை செய்யக்கூடிய இடங்களில் எதிர்ப்புகள் அதிகரிக்குது சார், எதிர்ப்புகளை சமாளிக்க முடியல அப்படின்ட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் எதிர்ப்புகளை அசால்ட்டாக சமாளிக்க முடியும். 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது அப்படிங்கிறது சின்ன விஷயம் கிடையாது. கூட உங்களுடைய ராசி அதிபதி 4ஆம் அதிபதி இருக்கிறாங்க. உங்களுடைய சுய திறனை முன்வைத்து நீங்களா அந்த எதிர்ப்பு உருவாக்குவீங்க. அது வேற, நம்மளால தான் அந்த எதிர்ப்பு உருவாச்சு. நம்ம சிவனேன்னு இருந்தால் இந்த யாரும் நம்ம கிட்ட வந்து சண்டைக்கு வரப்போகிறது கிடையாது. நம்மளால தான் அந்த எதிர்ப்பு உருவாகுது. நம்மளா தேடி போய் உருவாக்கின விஷயம்தான். ஆனால் உருவாக்கி அந்த எதிர்ப்புகளை அழகா போட்டி போட்டு ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. போட்டித் தேர்வுகள் எழுதுறீங்க, ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் போகுது, இந்த மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா போட்டி எதிர்ப்பு அப்படின்னு வந்துருச்சுன்னா வெற்றி உங்கள் கிட்டீங்க, அதில் மாற்றம் இல்லை. வெற்றி கண்டிப்பாக உங்ககிட்ட. வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய தனித்திறன் வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். 100 பேர் இருந்தாலும் அவங்க தனியாக நீங்கள் தெரிவிங்க. நீங்கள் ஒரு முதலாளியாக இருக்கீங்க, கீழே ஒர்க்கர்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடியவங்க கொஞ்சம் ஈகோ காட்டுவாங்க, ஈகோ கிளாஷ் ஆகும். ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. கண்டிப்பாக அது மாதிரியான ஒரு சூழ்நிலை உண்டு. அப்போது கீழே வேலை செய்யக்கூடிய வேலையாட்களை அனுசரித்து போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வேண்டும். கொஞ்சம் அனுசரிப்பு வேணும், அவ்வளோதான். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ஒரு கை பார்த்துடலாங்கிற ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் கிடைக்கும். என்னடா பண்ணி போடுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அதுக்கு பயப்பட மாட்டீங்க, அச்சப்பட மாட்டீங்க, தைரியமாக இருப்பீங்க. எதிர்ப்புகளை கண்டு அஞ்சுவதற்குண்டான மாதம் இது கிடையாது. யார் உங்களை எதிர்த்து சண்டை போட்டாலும் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. அந்த மாதிரி ஒரு சூழல் உண்டு. தந்தை மகனுக்கு உண்டான உறவு நிலை, மாமனார் மருமகனுக்கு உண்டான உறவு நிலை நல்லபடியாக நீடிக்கும். வெளியில தெரியாது, அவ்வளவுதான். ஓரலாக பார்த்தா 6ஆம் இடத்துல சூரியன் அப்பா மகனும் அடிச்சுக்கணும், ஆனால் இங்கே சேர்ந்துடுவோம், வெளியில தெரியாது. அதுதான் தந்தையினுடைய சொல் பேச்சு கேட்டு ஜாதகர் அப்படியே அடங்கி போகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை இந்த தடவை காட்டுது. ஓகே, சூரியன் 6ஆம் இடத்துல இருக்கிறது பல விதங்கள்ல நன்மை. முக்கியமா வெளியூர் போகணும், வெளிமாநிலம் போகணும், வெளிநாடு போகணும், வேலைக்காக, படிப்புக்காக, தொழிலுக்காக இந்த மாதிரியான முயற்சிகள் செய்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதம் அது உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி தரும்.
என்ன மேலதிகாரிகளை கொஞ்சம் பகைச்சிக்கிட்டு, அரசியல்வாதிகளை கொஞ்சம் பகைச்சிக்கிட்டு அந்த வேலையில செய்கிற மாதிரி இருக்கும். அந்த பகை வந்தால் தான் உங்களுக்கு அந்த பயணம் அப்படிங்கிறது ஊர்ஜிதப்படும், உறுதியாகும். ஸோ அது அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை உண்டு. அதுக்குண்டான முயற்சிகள் தாராளமாக எடுக்கலாம். கண்டிப்பாக அது சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ரிசல்ட்டாக கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா சுக்கிர பகவான் வைகாசி 6ஆம் தேதி 19/5/2024 அன்னைக்கு உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இதுக்கு முன்னாடி 5ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறது அப்படிங்கிறது நல்ல விஷயம் தான். 11ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி 5ல் இருக்கிறது அப்படிங்கிறது நல்ல விஷயம் தான். இப்போ 6ஆம் இடத்துக்கு 6ஆம் அதிபதி போறார் அப்படிங்கும்போது உடல் தொந்தரவுகள் அப்படிங்கிறத கொஞ்சம் குறைக்கிறதுக்கு உண்டான வழிகள் என்னமோ அதை பார்ப்பார். முக்கியமாக இனிப்பு பதார்த்தங்களை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை எடுத்துக்கிறணும். ஏன்னா 6ஆம் இடத்துக்கு சுக்கிரன் பகவான் போனது என்ன பண்ணுவோம் தெரியுமா? நம்மளை ஸ்டிமுலேட் பண்ணிடுவாங்க. அந்த எண்ணெயில் பொரிச்ச பஜ்ஜி, போண்டா, பூரி இதெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட ஆரம்பிச்சிருவோம், ஜங்க் ஃபுட் சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். அதெல்லாம் வாய்க்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரசனையாக இருக்கும். அதை வேணும்னு நினைப்போம், ரைட்டா? ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ அப்போ உணவுல ரொம்ப ரொம்ப கட்டுப்பாடு வேணும் அப்படிங்கிறது சொல்லுது. முக்கியமாக உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பெண்கள், அத்தை வழியில், அம்மா வழியில், அக்கா வழியில் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பெண்கள் மூலமாக எதிர்ப்புகள் உருவாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் எதிர்ப்புகளை ஜெயிச்சிருவோம் அப்படின்னு முன்னாடியே சொல்லிட்டேன், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் இவர்களால் எதிர்ப்புகள் வரும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. அப்போ நம்ம கொஞ்சம் சூதானமாக இருந்துக்கணும். எதிர்ப்பு வந்ததுக்கப்புறம் அதை ஜெயிக்கிறத காட்டிலும் எதிர்ப்பே வராமல் அந்த சூழ்நிலையிலேருந்து நம்ம விலகி வர்றது அப்படிங்கிறது புத்திசாலித்தனம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அப்போது அந்த பெண்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல எந்த விதமான கருத்துக்களையும் தெரிவிக்காம அமைதியாக அந்த இடத்த விட்டு கிராஸ் பண்ணி வந்தாலே போதுமானது. எதிர்ப்புகள் உங்களுக்கு குறையும். 11ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல வேலை செய்யக்கூடிய இடத்துல ப்ரொமோஷன் கிடைக்கலாம். பதவி உயர்வு அப்படிங்கிற ப்ரொமோஷன், இன்சென்டிவ் கிடைக்கலாம், இல்லை காம்ப்ளிமெண்ட்ரி ஏதாவது ஒரு விஷயங்கள் கிடைக்கலாம். உங்களுக்கு பதவி உயர்வு கிடைச்சாலும் கூடவே வந்து சம்பள உயர்வு அப்படிங்கிறது கொஞ்சம் குறைஞ்சு போகலாம். ஆனால் பதவி உயர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். பதவி உயர்வு மட்டும் கிடைக்கும், சம்பளம் கொடுக்க மாட்டாங்க. இப்போ கொடுக்க மாட்டாங்க, முன்ன அடுத்து வரக்கூடிய நாட்களில் கொடுப்பாங்க, மறுபடியும் பணம் சேர்த்து கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை உண்டு. பதவி உயர்வோடவும் கிடைக்கலாம். உங்களுடைய சுய ஜாதகப்படி அது சில மாற்றங்கள் நடக்கும். ஆனால் பதவி உயர்வோ வேலையில மாற்றமோ கண்டிப்பாக நிகழ்வதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் சொல்கிறது. ஒரு நல்ல விஷயம்தான் சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்கிறது. அரசாங்க அரசியல் வழி அரசாங்க கடன் கேட்டுட்டு இருக்கிறீங்க, இல்லை ஒரு ஆத்தரைஸ்டு பேங்க்ல வந்து லோன் ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அந்த பணம் வந்து உங்களுக்கு வந்து சேரணும், நிறைய தடங்கள் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புகள் இருந்ததுன்னா இப்போ அந்த பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் நீங்கி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. கண்டிப்பாக கையில் அந்த கடன் தொகை அப்படிங்கிறது கைக்கு வர்றதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. வைகாசி 6ஆம் தேதியிலிருந்து வைகாசி 30ஆம் தேதி வரைக்கும், அதாவது 19/5/2024 12/6/2024 கிட்டத்தட்ட 25 நாட்கள் வந்து உங்களுக்கு அது சாதகமான ஒரு சூழ்நிலையை தருகிறது. அப்போ கடன் வாங்க பிடிக்க இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அதுக்குண்டான முயற்சிகளை இப்போ எடுக்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயமாக படக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கு அப்படிங்கிற சொல்லுது. சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 6ஆம் இடத்துல இருக்கிறதுல பல விதங்கள்ல நன்மைகள் தான். ஆனால் சின்ன விஷயங்கள்னா பெண்கள் கிட்ட கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது. ஜங்க் ஃபுட்டை தவிர்த்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. சரிங்களா? ஸோ அந்த ஒரு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. அடுத்ததா புதன், உங்க ராசிக்கு 7ஆம் அதிபதி. இது வரைக்கும் 5ஆம் பாவத்தில் இருந்தார். எப்போ வரைக்கும் அப்படின்னா வைகாசி மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் 31/5/2024 வரைக்கும் உங்கள் ராசிக்கு 5ஆம் பாவத்தில் இருந்தார். 5ஆம் பாவத்திலிருந்து நல்ல பலன்களை தான் கொடுத்துருந்தார். தொந்தரவுகள்லாம் சொல்லக்கூடிய ஒரு அமைப்புகள்ல இல்லை. ஆனால் என்ன நடக்குது அப்படின்னா இங்க அவர் 6ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்படிங்கும்போது இங்க கணவன் மனைவி உறவுல சற்று விரிசல் ஏற்படுவதற்குள்ள வாய்ப்புகள் உண்டு. 6ஆம் அதிபதி 6ல பலம், 6ஆம் இடத்துல சூரியன் இருக்காரு, குரு இருக்காரு, கூடவே சுக்கிரனும் வந்தாச்சு, கூடவே புதனும் போகும்போது கணவன் மனைவிக்குள்ள கண்டிப்பாக தேவையில்லாத சங்கடங்களையும் சலிப்புகளும் உண்டாகக்கூடிய ஒரு சூழல். மூன்றாவது நபர்கள், அதாவது குடும்பத்தில் இருக்கக்கூடிய வேறு நபர்களுடைய கருத்துக்களை கேட்கும்போது குடும்பத்துக்குள்ள சில பிரச்சனைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. ஸோ அந்த ஒரு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கு. எப்பவுமே 6ஆம் இடம் பலமாயிருச்சு அப்படின்னாவே கணவன் ஸ்தானமும் மனைவி ஸ்தானமும் கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை சொல்கிறது. ஸோ அப்போ அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு எது பிடிக்காது அப்படின்னு இருக்குதோ அதை நம்ம செய்யக்கூடிய ஒரு அமைப்பா மாறிடுது. சூழ்நிலைகள் அதை செய்ய வைக்கும். ஸோ செய்ய வச்சதுக்கு அப்புறம் தான், செஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும், ஐயோ இப்படி செஞ்சுட்டோமே, அது பிடிக்காதே, சண்டை வந்துடுமே அப்படிங்கிறது தெரியும். ஆனால் அதை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உண்டாகும். சரிங்களா? சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு பிடிக்காத விஷயங்களை செய்வதற்கான ஒரு சூழல்களாக அமைகிறது அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. ஆனால் வேலையில தொழிலில் உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க. அப்படியே புதன் 6ஆம் பாவத்துக்கு வந்ததுக்கப்புறம் இன்னும் ஸ்ட்ராங் ஆயிடுவீங்க. வேலை செய்யக்கூடிய இடம் மட்டும் தொழில் செய்ய முடியாது, இன்னும் ஸ்ட்ராங் ஆயிடுவீங்க. யாருமே உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு நல்ல பொசிஷன்ல வந்து உட்காந்துடுவீங்க. எதிர்ப்புகளும் இருக்க மாட்டாங்க. வேலையில துணிவு, புத்திசாலித்தனம் எல்லாமே வந்துடும். ரொம்ப பர்ஃபெக்டா ஒரு நபராக மாறிடுவீங்க வேலை தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல. ஆனால் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வர்றது தவிர்க்க முடியாது. முக்கியமாக இந்த சம்மந்திதாரர்கள் இருக்காங்க இல்லைங்களா, வயது முதிர்ந்தவர்களாக இருந்தால் சம்மந்தி பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சம்மந்தி பிரச்சனை வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. ஸோ இந்தந்த விஷயங்களில் மட்டும் கவனமாக இருங்க. மற்றது எல்லாமே சுபந்தான். கடன் கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும், கடன் வாங்க முடியும், கடன் ஏற்படுத்திக்க முடியும். இது எல்லாமே நல்ல விஷயம்தான். இது எல்லாம் பாசிட்டிவ்.
அந்த உறவுகள் கிட்ட மட்டும் நெகட்டிவ். முக்கியமாக கணவன் மனைவி அப்படிங்கிற விஷயம் இல்லை, பாலிய நண்பர்களாகட்டும், முக்கியமாக கஸ்டமர்ஸ் கிட்ட கொஞ்சம் கரெக்டாக நடந்துக்கணும். சரியான வார்த்தைகளை பேசி, சரியான அணுகுமுறைகளை சொல்லி, சரியா ஒருத்தருக்கு ஒரு பணம் கொடுக்கணும் இந்த டைமில் கொடுக்குறேன்னா ஒரு 10 நாள் சேர்த்தியே சொல்லி அதுக்கு முன்னாடியே பணத்தை கொடுக்க பார்த்துருங்க, சரிங்களா? இல்லைன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கஸ்டமர்ஸ் கிட்ட நிறைய வந்துடும். வாடிக்கையாளர்களை சரியாக வழிநடத்தி கொண்டு போகணும் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமான தலையாய கடமையாக இருக்குது. எப்பத்திலிருந்து எப்போ வரைக்கும்னா மே மாதம் 31ஆம் தேதியிலேருந்து ஜூன் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 15 நாட்கள் வந்து கொஞ்சம் வாடிக்கையாளர்கிட்டையும் கவனம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. அடுத்த செவ்வாய் என்ன பண்ண போறார் இந்த மாசத்துல அப்படின்னா, இது வரைக்கும் அவருடைய பயணம் ரொம்ப கஷ்டம். மனசை போட்டு ரொம்ப பெரட்டி எடுத்துட்டார். ஒரு நல்ல விஷயங்கள் எதுவுமே நடக்கலை அப்படிங்கிற மாதிரி மனசை கஷ்டப்படுத்திட்டார். பாருங்க, நல்லா பாருங்க. வைகாசி 19ஆம் தேதி அந்த செவ்வாய் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இதுக்கு முன்னாடி சனியை கடந்து வந்தார். இப்போ ராகு கூட இருக்கார். ராகுவையும் கடந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு வருவார். 5ல கிரகமே இருக்காது செவ்வாய் உள்ள வரும்போது. செவ்வாய் உள்ள வரும்போது 5ல கிரகமே இருக்காது, தனியாக ராஜா மாதிரி இருக்க போறாருங்க. இப்போ செவ்வாய் 5ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது மிக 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 நன்மை. உங்களுடைய பூர்வ புண்ணியம், அதாவது முன்ஜென்மத்தில் நீங்கள் செய்த நல்ல வினைகளுக்குண்டான பலனை அந்த செவ்வாய் தருவதற்குண்டான ஒரு சூழ்நிலைக்குள்ள வந்தாச்சு. உங்களுடைய ஜாதகத்துல செவ்வாயினுடைய தசாபுத்தி அந்தரங்களோ செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல ஏதாவது கிரகங்கள் இன்னும் தசாபுத்தி அந்தரங்கள் நடத்திட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பா பாருங்க, இந்த மாதம் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். மனசுக்கு பிடிச்ச, மனம் விரும்பிய, நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக நடப்பதை நீங்கள் உணர்வீர்கள். ரொம்ப முக்கியமா புதிதாக திருமணமான தம்பதியருக்கு குழந்தை பேறு அப்படிங்கிறது கிடைப்பதற்குண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்கிறது. அதுக்குண்டான முயற்சிகள் எடுத்தா போதுமானது. இல்லை ரொம்ப நாள் ஆச்சு, 2 வருஷம் 3 வருஷம் ஆச்சு, இன்னும் குழந்தை பேர் இல்லை அப்படின்னாலும் இப்போ அதுக்குண்டான முயற்சிகளை மருத்துவ செலவின் மூலமாக அந்த முயற்சிகள் எடுக்கும்போது கண்டிப்பாக குழந்தை பேறு அப்படிங்கிறது கிடைக்கும். கண்டிப்பாக தனுசு ராசி தனுசு லக்னம் அப்படிங்கிறது எப்பயுமே குழந்தைக்காக கொஞ்சம் மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை அவங்களுடைய சுய ஜாதக அமைப்புப்படியே அவங்களுடைய காலபுருஷ தத்துவ அமைப்புப்படியே வந்துடுது. ஸோ இந்த காலகட்டம் அதை கொஞ்சம் சேர்த்து செய்யும் போது அது உங்களுக்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டாக ஒரு இருக்கும். அதே போல் காதல் விவகாரங்கள், காதல் சம்பந்தமான விஷயங்கள் நிறையா இடர்பாடுகளை பார்த்துருப்பீங்க. அந்த இடர்பாடுகள் நீங்கக்கூடிய ஒரு மாதமாக பார்க்கப்படுகிறது. ஒரு நாள் அந்த செவ்வாய் பயிற்சிக்கு அப்புறம் சொல்கிறேன், சரிங்களா? அதாவது வந்து ஜூன் 1ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு அந்த காதல் சம்பந்தமான விஷயங்களில் பிரச்சனைகள் நீங்கும். புதுசாக யாராவதுக்கு ப்ரொப்போஸ் பண்ணணும்னு நினைச்சாலும் இந்த காலகட்டம் உங்களால் சொல்ல முடியும். ஷேர் மார்க்கெட்டில் அதிகமாக ஈடுபாடு வரும். ஷேர் மார்க்கெட்டில் இதுக்கு முன்னாடி நீங்கள் பணம் போட்டு வச்சுருந்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் கொஞ்சம் லாபம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்கள், சினிமா துறையில் இருக்கக்கூடிய நபர்கள், இயலிசை நாடகத்துறையில் இருக்கக்கூடிய நபர்கள், கணக்கு வழக்கு சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய, கோவில் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய நபர்கள், பூஜை புனஸ்காரம் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே இந்த காலகட்டம் சூப்பராக இருக்க போகுது.
இப்போ நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் பார்த்துட்டோம், சின்ன சின்ன நெகட்டிவ்களும் இந்த மாதத்தில் நம்ம பார்த்துருக்கோம். அப்போ நெகட்டிவை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டோம்னா, அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு.